Hi hello friends, welcome back to our channel T N eighty three Sarathi transport and vlog. So இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேஎம்எஸ் கிட்டேருந்து வந்து பார்த்தீங்கன்னா Amplifier வந்து ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி ஆர்டர் பண்ணியிருந்தோம். அந்த Amplifier வந்து வந்திருக்கு. K M S Audio Sankagiri. நீங்கள் இன்ஸ்டாலெலாம் நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அவருடைய Amplifier அவர்கிட்ட தான் வந்து நம்ம Amplifier வந்து ஆர்டர் கொடுத்துருந்தோம். ஸோ அதை இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ணி நம்ம வண்டிக்கு வந்து Fitting பண்ணுற வீடியோ வந்து நான் போடுறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி நம்ம யூஸ் பண்ணுறது டூ பாயிண்ட் ஒன் Amplifier தான். அது பார்த்திங்கன்னா சேலத்தில் வந்து நம்ம வந்து வாங்கி போட்டிருந்தோம். வாங்கி போடும் போதே நான் என்ன பண்ணிட்டேன்னா, டியூ சாரி சப்பை மட்டும் வந்து சப்போடைய ஸ்பீக்கரை மட்டும் நல்லா ஹெவியாக போட்டு, இதெல்லாமே நார்மல் எங்கிட்ட நான் ஆல்ரெடி வச்சுருந்தது, வீட்டில் இருந்ததே எடுத்து போட்டேன். ஸோ இப்போ அது எல்லாமே கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ண போகிறோம். இப்போ புதுசாக வாங்கிட்டு வந்திருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃபைன் பிராண்டில் ஊஃபர் ஸ்பீக்கரு. இதில் பார்த்தீங்கன்னா வாய்ஸு ப்ளஸ் வந்து பேஸ் இது ரெண்டுமே நல்லாவே வந்து கேட்குது. நான் செக் பண்ணி தான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ மார்க்கெட்டில் இது கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இதை தான் வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். அந்த ரெண்டு ஆறு இன்ச்சு நார்மல் பேப்பர் நார்மல் சப ஸ்பீக்கர்ஸை எடுத்துகிட்டு இந்த இந்த ஸ்பீக்கர்ஸ் வந்து அசம்பிள் பண்ண போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சு ரெண்டு ஸ்பீக்கரு, அப்புறம் வந்து டியூட்டர் ரெண்டு, எட்டு இன்ச்சு ஹெவி மேக்னெட்டு சப்பு, இதுதான் வந்து நம்ம போட போகிறோம். சரௌண்டுக்கு பார்த்தீங்கன்னா நாலு இன்ச்சு ஸ்கொயர் பாக்ஸு சரௌண்ட் வந்து போட போகிறோம். ஏன்னா ரொம்ப நாளாக ஃபோர் பாயிண்ட் ஒன்று மாட்டணும் மாட்டணும்னு ஒரு இது. இப்போ ப்ரைவேட் பஸ்லலாம் பார்த்தீங்கன்னா சாங்ஸ் கேட்கும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அதுக்கெல்லாமே காரணம் five point one, six point one, sorry seven point ஒன்று, செவன் பாயிண்ட் டூ இந்த மாதிரியான வேரியண்ட்டில் நம்ம வந்து Amplifier வந்து அசம்பிள் பண்ணுறது தான். ஸோ நாம் போடுறது பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஒன்று தான் வந்து போட போகிறோம். நாலு ஸ்பீக்கர்ஸ் ஒரு சப்பு, இதுதான் வந்து பாட போகுது. நமக்கு கைக்கு கிடச்சி ஃபிட்டிங்ஸும் வந்து பண்ணியிருந்தோம். எல்லாமே Fittings பண்ணுறது கொஞ்சம் டைம் எடுத்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா சொல்லலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக ஒயரிங் எடுக்கணும்.
இது பார்த்தீங்கன்னா நாமளே தான் ஃப்ரெண்ட்ஸ் அசம்பிள் பண்ணோம். அதாவது sub front, right left front, surround right left, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கலர் கோட்லேயே நமக்கு வந்து தெரியும் எந்தெந்த ஆப்ஷன் எது எதுக்குன்னு சொல்லி. அதே மாதிரி இதிலே வந்து கொடுத்துருக்காரு bass, treble, front, surround, sub இப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. ஸோ எல்லாமே மாட்டி ஃபைனலாக வந்து எஃபெக்ட் வந்து செக் பண்ணோம். ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஏன்னா நம்ம நினச்ச எஃபெக்ட் வந்து அந்த கிளாரிட்டி, அந்த ஒரு சில்லிங், அதாவது ட்ரி டியூட்டர் நம்ம வந்து ட்ரிபிள் வச்சோம்னா அந்த ஒரு எஃபெக்ட் போகுது பார்த்தீங்களா. இந்த கொலுசு, இந்த தண்ணி, அந்த சத்தெல்லாமே பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு எஃபெக்டில் இருந்தது. எதிர்பார்த்ததை விட நல்லா இருந்தது எஃபெக்ட்டு. இந்த ஆம்பு பார்த்திங்கன்னா நம்ம வந்து பன்னெண்டு இன்ச்சு சப்பு வரலையுமே நம்மளால் வந்து போட்டுக்க முடியும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் கம்ப்ளீட் ஒயரிங் வந்து ஃபுல்லாகவே மாற்றிட்டோம். இதுக்கு முன்னாடி வந்து நார்மல் அந்த ரெட் பிளாக் ஒயர் வந்து அதை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது. இப்போ டோட்டலாக பார்த்திங்கன்னா ஸ்பீக்கர்ஸ் வாங்கிட்டு வந்து ரைட் லெஃப்ட் சரௌண்ட் எல்லாத்துக்குமே தனித்தனி ஒயரிங் பண்ணி ப்ராப்பராக வந்து எல்லாம் அது அது எந்தெந்த இடத்துல நம்ம வைக்கணுமோ அதெல்லாம் பர்ஃபெக்டாக வச்சு செக் பண்ணி பார்த்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ உங்களுக்கும் வேணும்னா அவருடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். ஆனால் வந்து ஆர்டர் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகுது தான். முடிஞ்ச அளவு சீக்கிரமாக வந்து கொடுக்குறேன். ஏன்னா அவரும் பார்த்திங்கன்னா நிறைய ஆர்டர் எடுத்திருக்காரு அப்படின்னு சொன்னார். நான் லாஸ்ட் டைம் வந்து ஆர்டர் கொடுக்கும்போது ஏகப்பட்ட ஆர்டர் இருக்குங்க, எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு சொல்லி கொடுத்து கேட்டிருந்தாரு. நாம் வந்து ஒரு ஒன் மந்த்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நான் நேரில் வந்து மாட்டிக்கிறேன், உங்கள் ஷாப்கிட்டே வந்து நான் மாட்டிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் ஃபைனலாக எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து நீங்கள் அட்ரஸ் அனுப்புங்க, நான் வந்து கொரியர் போட்டுறேன் அப்படின்னு சொன்னார். கொரியர் போட்டு எல்லாம் பர்ஃபெக்டாக இருந்தது. ஆம்பும் நல்லா ஹெவியாக இருக்குது. இதில் அவர் யூஸ் பண்ணியிருக்கிறது அவருடைய ஐடியில் நம்மளோட டெஸ்டிங் வீடியோவும் வந்து டெமோ போட்டிருந்தாரு. அதோடைய வீடியோவோட லிங்க்கும் வந்து நான் இந்த டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறேன். ஸோ ரொம்ப நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் வேணும்னா நீங்களும் வாங்கி மாட்டுங்க. டூ பாயிண்ட் ஒன்று ஸ்டீரியோ ஆம்பு மாட்டுறவங்க இருக்காங்க. அதாவது டூ பாயிண்ட் ஒன்லேயே வந்து நார்மலாக கேட்டால் போதும் இருக்காங்க. இந்த ஃபோர் பாயிண்ட் ஒன்று ரொம்ப நாள் எனக்கு மாட்டணும் மாட்டணும்னு ஒரு ஆசை. ஏன்னா எல்லார் வண்டியிலையும் நான் வந்து பார்த்துருக்கேன் ஃபோர் பாயிண்ட் ஒன் மாட்டியிருப்பாங்க. நிறையா பாக்ஸஸ் எல்லாம் இருக்கும். எஃபெக்ட் வந்து செம்ம கிளாரிட்டியாக இருக்குது. நிஜமாவே சொல்கிறேன், எட்டு இன்ச்சு சப்பு, இந்த சப்புக்கே பார்த்திங்கன்னா உள்ளே வந்து உட்கார முடியல, அந்த அளவுக்கு வந்து சூப்பரான ஒரு எஃபெக்ட்டு. இன்னும் பத்து இன்ச்சு பன்னெண்டு இன்ச்சில் போட்டோன்னா வேறு லெவலில் இருக்கும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வாய்ஸ் எல்லாமே மேட்ச் பண்ணிவிட்டு எல்லாமே கரெக்டாக ப்ராப்பராக எல்லாமே ஒர்க் ஆகுதா அப்படின்றத பார்த்துட்டு ஒயரிங் எல்லாமே இன்சுலேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா வந்து ரைட் லெஃப்ட் எல்லா ஒயரிங்கும் பர்ஃபெக்டாக மார்க் பண்ணி சாக்கெட்டுக்கு வந்து கனெக்ஷன் போட்டு மேலே எடுத்துகிட்டு வந்து கிளியர் பண்ணுறதுக்குள்ளே வந்து நைட்டு ஒரு பத்து மணி ஆயிடுச்சு. ஏன்னா வந்து பார்சல் வந்ததே ஆறு மணிக்கு தான் வந்தது. நம்ம அதுக்குள்ளே அதை வந்து அன்பாக்ஸ் பண்ணி ஒயரிங் வந்து மாட்டி ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்து பாருங்கள், எல்லாமே தெரியுதுங்களா? இது இது க மேட்டுக்கு அடியில் வந்து விட்ருக்கேன். பட் வந்து அது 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 இடத்துல கரெக்டாக இருக்குது. எஃபெக்ட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு ஒர்த்தான ஒரு ப்ராடக்ட்டு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி நானூறுரூவா வந்தது. ஸ்பீக்கர்ஸ் அந்த ரெண்டு இன்ச்சு ஆ ரெண்டு ஆறு இன்ச்சு ஸ்பீக்கர்ஸ் வாங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா டியூட்ரு ப்ளஸ் வந்து ஸ்பீக்கர், இது ரெண்டும் சேர்த்து ஆயிரத்தி நானூறுரூவா சம்திங் வந்தது. டோட்டலாக இப்போ நம்ம செலவு பண்ணிக்கிறது ஆம்ப்ளிஃபையர் ப்ளஸ் ஸ்பீக்கர். பாக்ஸ் எல்லாம் கிடையாது, பாக்ஸ் கிடையாது, சப்பு கிடையாது, இது எல்லாத்தையும் இல்லாத இதுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. ஸோ இந்த ஆம்பில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஆறு மாதம் வாரண்ட்டி வந்து கொடுத்துட்றாரு. எதனா வந்து ப்ராப்ளம் ஆச்சுன்னா நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க, நான் மாற்றி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது ஒரு ப்ளஸ்ஸு. அதே மாதிரி நம்மளோட அந்த வண்டிக்கும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பர்ஃபெக்டான Fitting. நைட் டைமில் வண்டி ஓட்டும் போது அந்த கலரும் பார்த்திங்கன்னா எந்த கண்ணுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் பண்ணுறது கிடையாது, நல்லா இருக்குது. ஸோ உங்களுக்கும் வேணும்னா அவரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து வாங்கி மாட்டுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து சவுண்ட் லவர் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ சாங்ஸ் கேட்டு போகும்போது நம்ம வந்து எவ்வளோ கிலோமீட்டர் பாஸ் பண்ணுறோன்றது நம்மளுக்கு தெரியாது. அதே மாதிரி நல்ல ஒரு ஃபீலாக எந்த ஒரு டென்ஷன் இல்லாத கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு சாங்ஸு, இந்த Amplifier எஃபெக்ட்ஸ் இதெல்லாம் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பத்து இன்ச்சு பன்னெண்டு இன்ச்செல்லாம் வந்து போட்டுட்டு போவாங்க. தூக்கம் வரும்போது வச்சாங்கன்னா வந்து பக்கத்தில் இருக்கிற வண்டி ஓட்டிகிட்டு போகிறவங்க கூட இருந்து எந்த வண்டியிலேருந்து அந்த சவுண்டு வருது அப்படின்ற லெவலுக்கெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. ஸோ நம்ம வந்து அந்த அளவுக்கு வைக்கல, பட் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு வந்து வச்சுருக்கோம். ஏன்னா எட்டு இன்ச்சு சப்பு போட்டே வந்து உள்ளே என்னால் உட்கார முடியல. ஸோ இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மீண்டும் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா நம்மளோட அடுத்த நெக்ஸ்ட் ஜேர்னி தான் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து சர்வீஸ் பண்ணியாச்சு, மற்ற எல்லா சின்ன சின்ன வேலைகள் எல்லாமே பார்த்தாச்சு. அடுத்து வரும் வீடியோஸில் நம்மளோட அடுத்தடுத்த vlog தான் வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ண போகிறோம். ஸோ சின்ன சின்ன டீட்டெயில்ஸை வந்து சொல்கிறேன். ஸோ கண்டினியூஸாக நம்மளோட சேனலை வாட்ச் பண்ணுங்கள். ஸோ thanks for வாட்சிங். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.